இது வந்து ஒரு கேப் ஸ்லீவ். கேப் ஸ்லீவ் அப்படின்னா நமக்கு வந்து கை வந்து அந்த கேப்போட ஃப்ரண்ட் போர்ஷன் எப்படி லைட்டாக தூக்கிட்டு இருக்கோ அந்த மாதிரி இருக்கும். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸுக்கு வைக்கலாம், லேடிஸ் ஷர்ட்டுக்கு வைக்கலாம், எந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்க்கு வேணால், குட்டீஸ் ட்ரெஸ் இந்த மாதிரி இதுக்கு எல்லாமே வந்து நீங்கள் வந்து இந்த ஸ்லீவ் வந்து வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ போடுற ட்ரெண்ட் வந்து எல்லாருமே லைட்டாக வந்து அந்த எட்ஜ் வந்து தூக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அது முன்னாடி வந்து கொஞ்சம் நம்ம கர்வ் ஷேப்பில் கட் பண்ணணும். அதை எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஸ்லீவோடைய டோட்டல் லென்த்து அதுக்கு மேலே வந்து நான் ஒரு ஒன் இன்ச் வந்து நான் எடுத்திருக்கேன் எக்ஸஸாக. டோட்டலாக இப்போ நாலு இன்ச்சுக்கு நாலரை இன்ச்சு வச்சுருக்கேன். கீழே வந்து எக்ஸஸாக ஒரு ஒன் இன்ச்சு வந்து நான் வந்து உங்களுக்கு எக்ஸஸாக கொடுத்துருக்கேன். ஏன்னா அதுதான் நம்ம வந்து பெண்ட் பண்ணி கட் பண்ண போகிறோம். மற்ற மெஷர்மெண்ட் எல்லாமே வந்து நீங்கள் ஆம் ஹோலுக்கு கை சுற்றளவு எல்லாமே அதை மார்க் பண்ணிக்கலாம். ஆனால் கை சுற்றளவுன்னு வரும்போது மட்டும் நீங்கள் ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து ஸ்டிச் பண்ணும்போது லைட்டாக லூஸ் விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து ஏன்னா ரொம்ப இறுக்கி பிடிச்சா அது வந்து உங்களுக்கு லைட்டாக அந்த தூக்குறது வந்து இழுத்த மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக விடணும் அப்படிங்கிறனால ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து நம்ம கை சுற்றளவு வந்து லூஸ் பண்ணிக்கலாம். ஷோல்டர் பக்கம் வந்து ஆம் ஹோல் ஜாயின் பண்ணுற பக்கம் வந்து எந்த சேஞ்சஸும் பண்ண தேவையில்லை. கீழே பார்த்திங்கன்னா ஒரு ஒன் இன்ச்சு நம்ம எக்ஸஸாக விட்டுருக்கிறத மட்டும் நம்ம வந்து ஒரு கேர்வ் லைனாக கட் பண்ணிக்கலாம். அது கட் பண்ணும்போது உள்ளே கொண்டு வந்து, ஏன்னா உங்களுக்கு கீழே அண்டர் ஹாம் ஆமில் வந்து உங்களுக்கு அதிகமாக கிளாத் இருக்காது. ஏன்னா கேப் ஸ்லீவ்னு வரும்போது நான் இப்போ வச்சுருக்கிறது அதிக அளவு தான். ஏன்னா அது வந்து ரொம்ப தூக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் கீழே வந்து நம்ம அந்த கிளாத்தை வந்து குறைச்சி தான் வெட்டி ஆகணும். அதனால் உங்களுக்கு கீழே பார்க்கும்போது கிளாத்து கம்மியாக இருக்கும். ஏன்னா இது இன்னும் ஸ்டிச் பண்ணும்போது இன்னும் குறையும். ஆனால் மேல் பக்கம் மட்டும் உங்களுக்கு கேப் மாதிரி தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஒன் இன்ச்சுக்கு வந்து கீழே வர அந்த இதில் வந்து வளைவாக வந்து நம்ம தையல் போடுவோம். இப்போ கீழே வந்து நம்ம தைச்சிட்டோம் அப்படின்னா அந்த மேலே இருக்க அந்த வளைவு வந்து நமக்கு மேலே வந்து கை தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆம்ஹோலெல்லாம் நீங்கள் எப்பவும் போல் அந்த மூன்றரை இன்ச்சுக்குள்ளே நீங்கள் எப்படி எல்லாம் மார்க் பண்ணி கட் பண்ணுமோ அது எல்லாமே அந்த ப்ரொசீஜர் படி கட் பண்ணிக்கோங்க. மேலே மட்டும்தான் நான் வந்து ஒரு ஒன் இன்ச்சு உங்களுக்கு எக்ஸஸாக விட்டுருக்கேன். அந்த ஒன் இன்ச்சுலேயுமே வந்து லைட்டாக ஒரு கால் இன்ச்சுக்கு நம்ம வந்து எப்பவுமே வந்து அதை ஸ்டிச் பண்ணுறதுக்காக நாச் போடுறது நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நான் அது லைனிங் கிளாத்து கலர் வேரியேஷனாக தான் கட் பண்ணுறேன், உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியணும் அப்படின்னு. இப்போ இது வந்து உங்களுக்கு நான் ஸ்லீவ் வந்து ரைட் லெஃப்ட் ரெண்டு ஸ்லீவுமே இதில் வந்து நான் கட் பண்ணுறேன். ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ நேராக இருக்குது, நம்ம கட் பண்ணினது எவ்வளோ வளைவாக இருக்குது அப்படிங்கிறது இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு புரியும்.
இன்னுமே உங்களுக்கு வந்து ரொம்ப கீழே வரணும் அப்படின்னா நம்ம கீழே போடுற அந்த வளைவு வந்து அந்த எந்தெந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி வேணுமோ அந்தந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை மாற்றிக்கலாம். முன்னாடி வந்து லைட்டாக கோபுரம் மாதிரி வரணும் அப்படின்னாலும் கீழே வளைச்சி போட்டுக்கலாம். இது வந்து நார்மலான ஒரு கேப் ஸ்லீவ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இது. ஆறு இன்ச்சு, அதில் ஒரு ஹாஃப் இன்ச்சு நான் சேர்த்தி வச்சுருக்கேன். இப்போ வந்து இது எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேக்ஸிமம் ஷார்ட் ஸ்லீவ் வந்து லோ நெக் வச்சு போட்டாலும் நல்லாயிருக்கும், ஹை நெக் வச்சு போட்டாலும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி போடுற ஷார்ட் ஸ்லீவ் எல்லாமே வந்து நீங்கள் கேப் ஸ்லீவ் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ட்ரெண்டியாக இருக்கும், பார்க்குறதுக்கு லுக்காகவும் இருக்கும். ஆனால் ஸ்லீவ் வந்து லென்த்தாக போடுறவங்களுக்கு வந்து அது சூட் ஆகாது. ஏன்னா லென்த்தாக வரும்போது கேப் ஸ்லீவ் வைக்க முடியாது. Maximum four four and half five அந்த இன்ச்சுக்குள்ளே வச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு கேப் ஸ்லீவ் வந்து அந்த ஷேப் வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ஒரு ஒன் இன்ச்சு டிஃப்ரெண்ட்டில் வந்து நம்ம அந்த வளைவாக அந்த இதை வெட்டியிருக்கோம். இப்போ இதை ஸ்டிச் பண்ணுறது வந்து யூஸ்வலாக ஒரே மெத்தடு தான். ஆனால் நம்ம அந்த வளைவு வந்து கரெக்டாக வந்து நமக்கு வரணும். அந்த அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டு பக்கமும் வளைவு வந்து கரெக்டாக வரணும். நம்ம ஸ்டிச் பண்ணுற அளவும் வந்து கரெக்டாக இருக்கணும். அந்த கால் இன்ச்சு கேப்புன்னா அந்த கால் இன்ச்சு கேப்லேயே கொண்டு வாங்க. இன்னமும் எக்ஸஸாக வேணும் அப்படின்னா நீங்கள் அதை வளைச்சி எவ்வளோ வேணாலும் நீங்கள் கீழே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வெட்டிக்கலாம். வெட்டி அது என்ன ஷேப்பாக வேணாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். முக்கோணமாக வேணாலும் மாற்றிக்கலாம். அந்த லா எட்ஜில் வந்து பி ஏதாவது பால் தொங்க விடுற மாதிரி அந்த மாதிரி எது மாதிரி வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். பேசிக் வந்து இது. இதுக்கு மேலே என்ன ஆல்ட்ரேஷன் வேணும் அப்படின்னாலும் அதை நம்ம பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நான் ஒரே ஒரு சிங்கிள் கைடு அளவுக்கு தான் நான் வந்து தையல் போடுறேன். இழுத்து தைக்க வேண்டாம். ஏன்னா வளைவாக தைக்கும்போது உங்களுக்கு இழுத்து தைச்சிங்கன்னா அந்த ஷேப் மாறும். நல்லா லூஸ் விட்டே தைங்க. எப்போ தைச்சாலும் எந்த மெட்டீரியல் தைச்சாலும் லூஸ் விட்டு தைச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து அந்த ஃபினிஷிங் கரெக்டாக வரும். இழுத்துட்டீங்க அப்படின்னாவே ரைட் லெஃப்ட்டுக்கு உங்களுக்கு வித்தியாசம் வந்துடும். கேப் ஸ்லீவ் அப்படின்னாவே உங்களுக்கு அண்டர் ஹார்மில் வந்து துணியோட அளவு வந்து கம்மியாக தான் இருக்கும். அதுக்கு மேலே அதிகமாக வச்சிங்க அப்படின்னா, இன்னும் ஸ்லீவ் கொஞ்சம் இறக்கமாக வச்சிங்க அப்படின்னா லைட்டாக அந்த அந்த மாடலோடைய அந்த இது வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியும். அதனால் நீங்கள் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா கொஞ்சம் கீழே வந்து ஒரு மூணு இன்ச்சு வரைக்குமே வச்சு ட்ரை பண்ணுங்கள். ஆனால் அந்த ஷேப் வந்து நமக்கு நார்மலாக இப்படி உள்ளே வர, ஏன்னா குட்டீஸ்க்கெல்லாம் தான் மேக்ஸிமம் வந்து கேப் ஸ்லீவ் வைப்பாங்க. அதனால் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் கீழே வந்து உங்களுக்கு க கிளாத் வந்து கம்மியாக தான் வரும்.
சிசர் கட் போட்டுக்கோங்க. எல்லாத்துக்குமே இந்த ரவுண்ட் ஷேப்பு கேர்வ் லைன் வர்றது எல்லாமே நீங்கள் சிசர் கட் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் படிமான தையல் வந்து எக்ஸஸாக இருக்க கிளாத்தை எல்லாத்தையுமே லைனிங் பக்கம் தள்ளி விட்டுட்டு படிமான தையல் போடுங்க. இப்போ மெயின் கிளாத் பக்கம் வந்து உங்களுக்கு எந்த ஒரு கிளாத்துமே கிடையாது. எல்லா கிளாத்துமே நம்ம லைனிங் பக்கம் தள்ளி விட்டுட்டோம். நீடில் அளவுக்கு தையல் போடுறோம். இந்த மாதிரி போடுறது தான் நம்ம வந்து படிமான தையல் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா உங்களுக்கு மடிக்கும்போது கீழே இருக்க கிளாத் வந்து மேல் பக்கம் தெரியக்கூடாது. என்ன பர்பஸ்க்காக அதை போடுறோமோ அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். ரெண்டு ஸ்லீவுமே ரைட் லெஃப்ட் ஆம் ஹோல் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு எட்ஜில் வந்து நீங்கள் பார்டர் வேணுனாலும் வச்சுக்கலாம், பைப்பிங் வேணுனாலும் வச்சுக்கலாம். இது வந்து சும்மா பேசிக்காக சிம்பிளாக ஒரு ஸ்லீவ் மட்டும்தான். இதில் எந்த டெக்கரேட்டிவும் பண்ணலை. உங்களுக்கு வந்து பேசிக் தெரிஞ்சிருச்சு அப்படின்னாவே மெயினாக பண்ணும்போது நீங்கள் அதில் என்னென்ன க ஒர்க் பண்ணணுமோ, அதாவது பைப்பிங்கு, பேட்ச் ஒர்க்கு, கீழே அந்த பார்டர் கொடுக்கறது, அந்த மாதிரி எல்லாமே வந்து ஹேங்கிங் வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இது சிம்பிளாக வந்து ஒரு பேசிக்கான கேப் ஸ்லீவ் தான். மேக்ஸிமம் வந்து குட்டீஸ்க்கெல்லாம் லேடிஸ் ஷர்ட் நம்ம தைக்கும்போது இதை வச்சோம்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கீழே அதே மாதிரி நமக்கு லைனிங் கிளாத் மேல் பக்கம் வரக்கூடாது. நமக்கு வந்து அந்த பெட்டல் ஸ்லீவ் ரெடி பண்ணும்போது எப்படி உங்களுக்கு அந்த ஒரு ஷேப் வருதோ அதே மாதிரி தான் பார்க்குறக்கு இருக்கும். டபுள் ஸ்டிச் போட்டுக்கலாம். வளைவாக வரனால நீங்கள் இந்த நகத்துல எல்லாம் ரொம்ப இழுத்து ப்ரெஸ் பண்ண வேண்டாம். இழுத்திங்கனாலும் அது எக்ஸ்பெண்ட் ஆகும். அதனால் கரெக்டாக படிமான தையல் போட்டிருக்கிறனால அந்தந்த இடத்துல வச்சு நீங்கள் அதை கரெக்ட் பண்ணி தையல் போட்டிங்கனாவே போதும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு லைன் எல்லாம் தெரியும் போது நீங்கள் ரொம்ப இழுத்திங்கன்னா நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கிராஸ் மாதிரி தெரியும். இந்த மாதிரி ஸ்ட்ரைட் லைன் வர்றதெல்லாம் நம்ம ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறமும் அந்த ஸ்ட்ரைட் லைன் வந்து அப்படியே இருக்கணும். ஏன்னா இது வந்து கீழே பெண்டாக இருக்குது. அதனால் அந்த ஷேப்பில் வளைச்சி நம்ம தையல் போட்டோம்னாலும் கரெக்டாக வராது. மெயின் கிளாத் வந்து அப்படியே நேராக நீட்டாக இருக்கவே நம்ம மேலே வைக்கிற அந்த லைனிங் கிளாத் மட்டும்தான் அதில் வளைவாக தையல் போடணும். மெயின் கிளாத்தையே நம்ம வளைச்சி தையல் போடக்கூடாது. அப்படி போட்டிங்கன்னா அந்த ஷேப்பும் மாறிடும், கீழே வந்து சுருக்கு சுருக்காக தெரியும், அது பார்க்குறக்கு வந்து நீட்டாக இருக்காது.
இப்போ பார்த்தீங்கன்னா ரைட் லெஃப்ட் நம்ம ரெண்டுமே ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து எப்பவும் கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஷேப் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது இந்த அளவுக்கு லைட்டாகவே வச்சிங்கனாவே பார்க்குறக்கு அது அழகாக தான் இருக்கும். ஏன்னா வேர் பண்ணும்போது உங்களுக்கு லைட்டாக தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்தால் போதும். மேக்ஸிமம் சிந்தட்டிக் சாரீ கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க சாரீஸ்க்கு எல்லாமே இது நல்லாயிருக்கும். ஆனால் காட்டன் சாரீ அந்த மாதிரி இதுக்கெல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்லீவ் செட் ஆகாது. இப்போ அதே மாதிரி நீங்கள் சுற்றி அதை வச்சு லைனிங் கிளாத்தை ஒட்டி தையல் போட்டு எக்ஸஸாக எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கோங்க. எப்பவுமே கார்னரில் தையல் போடுங்க, ரொம்ப துணி சேர்த்தி போடாதீங்க. அப்படி சேர்த்தி பழகுனீங்க அப்படின்னா இருக்க இருக்க அது அதிகமாயிட்டே போகும். எந்த அளவுக்கு ஓரத்தில் போட முடியும்னு நினச்சி போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களால் ஓரத்தில் போட முடியும். கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி போட்டுக்கலான்ட்டு நீங்கள் நினச்சிங்கனாவே அது போட போட அவுட் உள்பக்கமாக தள்ளி வந்துடும். அப்புறம் நீங்கள் ஸ்லீவ் எல்லாம் அட்டாச் பண்ணும்போது பார்த்தா அந்த தையல் வந்து வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தெரியும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த ஃபினிஷிங்கும் அவ்வளோ நீட்டாக இருக்காது. அதனால் எப்போ வந்து நீங்கள் அந்த லைனிங் வச்சு தையல் போட்டாலும் அதை வந்து அந்த கார்னரில் நீங்கள் தையல் போட்டு பழகுங்க. அதே மாதிரி நாச்சஸ் எல்லாமே ஆம்ஹோல் டெப்த்து, ஷோல்டரு, ஆம்ஹோலுக்கு கீழே ஜாயின் பண்ணுற இடம் எல்லாமே நாச்சஸ் வந்து கரெக்டாக போட்டுக்கோங்க. எந்த ஸ்லீவ் தைச்சாலுமே ரைட் லெஃப்ட்டு மாறாமல் தைங்க. ஏன்னா பிரித்து தைச்சிங்கன்னா அதுக்கு மறுபடியும் கரெக்ட் பண்ணுறதுக்கு அந்த பிசுறு இதெல்லாமே தெரியும். நார்மலாக இருக்க கிளாத்தும் பிரித்ததுக்கப்புறம் தைக்கிற கிளாத்துக்குமே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அதனால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுக்கோங்க. அதுக்கான மார்க்கிங் எல்லாமே பண்ணிக்கோங்க. ரைட் எது, லெஃப்ட் எது, ஆம்ஹோல் டெப்த் எது, என்ன ஏது அப்படிங்கிற மார்க்கிங் எல்லாமே பண்ணிக்கோங்க. மெட்டீரியல்லுமே நீங்கள் ரைட் லெஃப்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. புதுசாக தைக்கிறவங்க எல்லாமே ரைட் லெஃப்ட் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தைச்சிங்கன்னா பிரித்து தைக்கிற இதை வந்து நம்ம குறைக்கணும். ஏன்னா பிரித்து பிரித்து தைச்சோம்னா அந்த ஃபினிஷிங் நல்லா வராது.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் லெஃப்ட் ரெண்டுமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஸ்லீவ் பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வேர் பண்ணும்போது இன்னும் இப்போ உங்களுக்கு வந்து பார்க்குறக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். எப் நான் சொன்னது கை சுற்றளவு வந்து நீங்கள் ஒரு ஹாஃப் இன்ச் ஆறு இன்ச்சு வைக்க வைக்கும்போது டைட்டான அளவு வைக்கிறோம் அப்படின்னா ஒரு ஹாஃப் இன்ச்சு லூஸ் விட்டு ஆறரை இன்ச்சை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஆறரை இன்ச்சை மார்க் பண்ணிவிட்டு கீழே நம்ம அந்த ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு பார்க்கும்போது கீழே வந்து ஒரு ஒன் இன்ச்சு தான் கீழே ஆம் ஹோலில் இருக்கும் கிளாத்து. ஸ்ட்ரைட்டாக மெஷர் பண்ணுங்கள், வளைச்சி பண்ணாதீங்க. ஸ்ட்ரைட்டாக பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அளவு கொஞ்சம் கரெக்டாக வரும். ஏன்னா பெண்டாக இருக்கிறனால உங்களுக்கு அளவு வந்து கரெக்டாக குறிக்க முடியாது. அதனால் ஸ்ட்ரைட்டாக கீழே இருக்க அளவுலேருந்து நேராக அப்படியே ஸ்ட்ரைட்டாக டேப் வச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே வந்து இந்த ஷேப்பில் நம்ம ஜாயின் பண்ணிடுவோம். அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு நீங்கள் வேர் பண்ணும்போது ஷேப் வந்து இதாக இருக்கும். இன்னும் வேணும் அப்படின்னா நீங்கள் அதை வளைச்சி நீங்கள் வெட்டலாம். ஆனால் கீழே வந்து இதே அளவாக தான் இருக்கணும். மேலே மட்டும்தான் அந்த ஒரு இன்ச்சு நான் எக்ஸ்டெண்ட் பண்ண இடத்துல இன்னொரு ஒன்றரை இன்ச்சாக கூட நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். லைட்டாக கோபுரம் மாதிரி ஷேப்பு, நல்லா இன்னும் வளைவு பெண்டாக உள்ளே வந்து ஷேப்பு அந்த மாதிரி எல்லாமே கூட நீங்கள் அதை கட் பண்ணலாம்.
நீங்கள் கேட்குற கொஸ்டின் வந்து உடம்போடைய சுற்றளவு ஒன் ஒன்பதே முக்கால் வருது, கை வந்து குண்டாக இருக்குது அப்படிங்கிறீங்க, கை சுற்றளவு ஏழரை இன்ச்சு வருது அப்படிங்கிறீங்க. அதில் வந்து நீங்கள் ஆம்ஹோலுடைய அளவு வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணல. ஏன்னா ஆம்ஹோல் அளவு இருந்தால் கை ஆம்ஹோல் அளவு விட கை சுற்றளவு அதிகமாக இருக்கா இல்லை கம்மியாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஆம்ஹோலோட அளவு கொடுக்காதனால நான் வந்து இருக்கிற நீங்கள் கேட்டிருக்க டவுட்டுக்கு மட்டும் நான் சொல்கிறேன். கையோட சுற்றளவு எவ்வளோ இருந்தாலும் நமக்கு அது பிரச்சனை இல்லை. நீங்கள் உடம்பு வந்து ஒன்பதே முக்கால் வச்சு அது மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஆம்ஹோல் அளவையும் அதில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கை வெட்டும்போது தான் உங்களுக்கு வந்து ஸ்லாண்டிங்காக வருதா இல்லை எப்பவும் போடுறதுக்கு கீழே அதிகமாக வருதா அப்படிங்கிறது. அப்படியே வந்தாலும் அது பிரச்சனை இல்லை. உங்கள் கையோட அமைப்பு எப்படி இருக்கோ அப்படி தான் வரும். ஒரு சிலருக்கு ஆம்ஹோல் வந்து ஏழரை இன்ச்சு வரும். ஆனால் கையோடைய சுற்றளவு பார்த்தீங்க அப்படின்னா எட்டு எட்டு இன்ச்சு, அதாவது பதினாறு இன்ச்சு வரும். அப்போ என்ன ஆகும்னா நம்ம குறைச்சி போடுற ஸ்லாண்டிங்காக வர்ற ஷேப்பை விட கீழே அகலமாக போடுற மாதிரி தான் வரும். அது வந்து ப்ராப்ளம் இல்லை. ஆம்ஹோல் வந்து சின்னதாக இருக்கும், கை சுற்றளவு பெருசாக இருக்கும். அப்படி வந்தாலும் நீங்கள் கீ எப்பவுமே மேல் பக்கமாக கிராஸ் போடுறவங்க இப்போ வந்து கொஞ்சம் கீழ் பக்கமாக கிராஸ் போட வேண்டி வரும். அதே மாதிரியே போட்டு ஸ்டிச் பண்ணுங்க. அது ஒன்றும் பெரிய மிஸ்டேக்கெல்லாம் கிடையாது. உடம்பு அமைப்பு எப்படி இருக்குதோ, அதாவது உடம்பு ஒல்லியாக இருந்து கை குண்டாக இருக்கவங்களுக்கு இப்படி தான் வரும். உடம்பு பெருசாக இருந்து கை லீனாக இருக்கவங்களுக்கு கை சுற்றளவு கம்மியாக வரும், ஆம்ஹோல் அதிகமாக வரும். அதனால் மெஷர்மெண்ட் அப்படிங்கிறது கரெக்டான மெஷர்மெண்ட் மட்டும் உங்ககிட்ட இருந்தால் போதும். உடம்பு அமைப்பு எப்படி இருக்குதோ அது அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்திருப்பீங்க.
அதனால் என்ன அமைப்பு என்ன அளவு வருதோ அதை மார்க் பண்ணி நீங்கள் கட் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அது கரெக்டாக ஃபிட்டிங் ஆயிரும். அதுக்காக நீங்கள் வளைச்செல்லாம் தையல் போட வேண்டாம். எப்பவும் போல் ஸ்ட்ரெயிட்டாக மூணு தையல் மட்டும் போட்டுக்கோங்க. ஏன்னா இது மேல் பக்கம் பார்த்த மாதிரி வராது, கீழ்ப்பக்கம் பார்த்த மாதிரி வரும். அதே மாதிரி நீங்கள் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து உடனுக்குடனே அப்லோட் பண்ணும்போதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய கொஸ்டின்ஸ்க்கு எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன்.